Hi, welcome to Prabha'sGallery. Prabha'sGalleryயில் இன்றைக்கி நம்ம பகவத்கீதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு முழுதும் போர் உக்கிரமாக நடந்துச்சு. கதிரவன் வந்து மறைந்தான், போரும் முடிந்தது. 17ஆம் நாள் போர். அன்னைக்கு காலையில கர்ணன் வந்து கதிரவனை போல ஏறினா. சல்லியன் வந்து கர்ணனுக்கு சாரதியான. கர்ணனுக்கும் சல்லியனுக்கும் இடையே மனசுல நல்ல எண்ணங்கள் இல்லை, ஏதோ அபசகுணம் இருக்கிறத மாதிரி நினைச்சு போர்க்களத்தை நோக்கி அடைஞ்சாங்க. முதல்ல தர்மர்கிட்ட கர்ணன் வந்து தோல்வி அடைஞ்சான். இன்னைக்கு எப்படியும் அர்ஜுனனை கொல்வேன் அப்படின்னு சொல்லி சபதம் செஞ்சான். பீமன் வந்து துரியோதனுடைய தம்பிகள் பலரை கொன்று குவிச்சிட்டான். கர்ணனுடைய மகனை அர்ஜுனன் வந்து கொன்னுட்டான். இதை கண்ட கர்ணன் வந்து புத்திர சோகத்தால மனம் வருந்திக்கிட்டே போர் புரிஞ்சான். பீமன் கிட்ட சகுனி தோல்வி அடைஞ்சு ஓடிட்டான். கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஏவினா. கிருஷ்ணர் வந்து தேரை கீழே அழுத்தி நாகாஸ்திரம் வந்து தலை கிரீடத்தை தட்டி போற மாதிரி வழி பண்ணாரு. நாகாஸ்திரத்தை ஒரு தடவைக்கு மேல மறு தடவை உபயோகப்படுத்துறது இல்ல தன்னுடைய தாய் குந்தி தேவிக்கு கொடுத்த வாக்குறுதினால கர்ணனால நாகாஸ்திரத்தை திரும்ப பயன்படுத்த முடியல. சல்லியன் வந்து கர்ணனோட தேரை பள்ளத்துல இறக்கி பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டான். தான் ஒருத்தனே அந்த பள்ளத்துல இருந்து தேரை எடுக்கிறதுக்காக தேரை எடுக்கிற சமயம் பார்த்து, அர்ஜுனா இதுதான் சரியான சமயம், உடனே அஸ்திரத்தை எடுத்து கர்ணன் மேல ஏவிரு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அர்ஜுனன் ஏவிய அஸ்திரம் வந்து கர்ணனோட உடலை துளைச்சிருச்சு. ஆனா அவனை தர்மம் காத்தது. கிருஷ்ணர் வந்து அந்தணர் வடிவில போய் கர்ணனுடைய தர்மத்தினுடைய பலன்களை எல்லாம் தாரை வார்த்து வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் விட்ட அம்பால கர்ணன் மரணம் அடைஞ்சு சொர்க்கத்தை அடைஞ்சிட்டான். Okay, bye.